ஜும்மாவிலே ஹஜ் குறித்து தான் பேச வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு சில விஷயங்களையும் இந்த வாரத்திலே சொல்ல வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் இந்த ஊரை நான் பல தடவை சொல்லிக் கொண்டே இருக்கிறேன் பயானிலே. இந்த ஊருக்கு அல்லாஹ் பல நியமத்துகளை செய்திருக்கிறான், பல அருட்கொடைகளை செய்திருக்கிறான். வரக்கூடிய காலங்கள், சமீபமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலங்கள், இந்த ஊர் மக்கள் அல்லாஹ்வுடைய ஷரியத்தை மீறி கொண்டிருக்கிறார்கள். அளவுக்கு அதிகமாக வரம்பு மீறி நடந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருமண வீடுகளிலே நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள் சமீப காலத்திலே பலர்களும் நம்மிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். பெண் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி, உறுதி பேசக்கூடிய நிகழ்ச்சி, நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹுடைய ஆயத்து, வமை யதஅத்த ஹுதூதல்லாஹ் ஃபகத் ஸலம நஃப்ஸா. அல்லாஹுடைய ஹத்துகளை, அல்லாஹுடைய எல்லைகளை யார் வரம்பு மீறுவார்களோ அவர் அல்லாஹுக்கு அநீதம் செய்யவில்லை, அவர் தனக்கு தானே அநீதம் செய்து கொள்கிறார் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இந்த தலாக் அதிகமாகுவதற்கு காரணம் நிக்காஹுக்கு முன்பதாக நடக்கக்கூடிய பல ஹராம்கள், நிக்காஹுடைய வீடுகளில் நடக்கக்கூடிய பல ஹராம்கள். உறுதி பேசுவதற்கு நூறு பேர் தேவை கிடையாது. நன்கு விளங்கிக் கொள்ளுங்க. நெருங்கிய சொந்தம் ஒரு நாலு நபர்கள், மாப்பிள்ளை வீட்டு சார்பாக பத்து பேர், பெண் வீட்டு சார்பாக நாலு முதல் பத்து பேர் போதுமானது உறுதி பேசுவதற்கு. இதற்கு ஊரை கூட்டி மன்றத்தை பிடித்து உங்களுடைய பண திமிறுகளை காண்பிப்பீர்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய ஹத்தை நீங்கள் வரம்பு மீறுகிற, அல்லாஹ் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் எல்லா விஷயங்களிலேயும். அது மாதிரியான நிகழ்ச்சி நிறைய இப்பொழுது ஃபேஷன் ஆகிவிட்டது. மன்றங்களை பிடித்து திருமண உறுதி பேசுவது. இங்க நடக்கக்கூடிய கேவலம் என்ன தெரியுமா? முதலிலே ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக ஆண்கள் மட்டும் மன்றத்துக்கு வந்தார்கள். இப்பொழுது பெண்களும் வருகிறார்கள். பெண்களையும் அழைத்து வந்து உறுதி பேசக்கூடிய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வைக்கிறார்கள். அடுத்த கட்டமாக வரம்பு மீறுதல். ஷாதி மகாலிலே அந்த பக்கமாக பெண்களை வைத்திருந்தார்கள். மூன்றாவது வரம்பு மீறுதல். சமீபத்தில் நடந்த ஞாயிற்றுக்கிழமை அல்லது புதன்கிழமை என்று நானே பார்க்கிறேன், பெண்களை இந்த பக்கமாக ரோட்டு புறமாக கொண்டு வருகிறார்கள். யாரு வேண்டுமானாலும் பார்த்துவிட்டு போகலாம் என்ற அடிப்படையில். ஒரு நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய பெண்களுடைய அலங்காரம் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். அந்த அலங்காரத்தோடு கொண்டு வந்து பெண்களை இந்த புறமாக நிற்க வைக்கிறீர்கள். மூன்றாவது வரம்பு மீறுதல். நிறைய நபர்கள் சொன்னது, ஒருத்தர் சொன்னால் பொய் சொல்லலாம் சொல்லலாம். நிறைய நபர்கள் சொல்லுகிறார்கள், உறுதி பேசிய உடனேயே மணமகனை மணமகளோடு சேர்த்து விடுகிறார்கள், சந்திக்க அனுமதி கொடுக்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது பெருமக்களே, நல்ல முறையிலே மணமக்கள் வாழ்ந்தார்கள். திருமணங்களிலே தலாக்குகளை பார்க்க முடியாது, விவாகரத்தை பார்க்க முடியாது. அந்த மாதிரி காலங்கள் எப்படிப்பட்ட காலங்கள் தெரியுமா?
பெண்ணை பார்ப்பதற்காக செல்லும் பொழுது மணமகன் வீட்டை சார்ந்தவர்கள் சிறு பெண் குழந்தைகளை அழைத்து செல்வார்கள். மணமகனுடைய வீட்டுக்காரர்கள் மணப்பெண்ணை பார்ப்பதற்கு தங்கள் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய பெண் குழந்தைகளை அழைத்து செல்வார்கள். என்ன காரணம் தெரியுமா? போயிருப்பவர்கள் பெண்கள் தான். அந்த பெண்கள் கூட அந்த மணமகளை முழுமையாக பார்க்க முடியாது. தன்னை மறைத்தவளாக தான் பிறந்த வீட்டிலே இருப்பால் அவளுடைய முகத்தை சரியாக பார்க்க முடியாது. முகத்தை காட்டு காட்டு என்பதாக சொன்னால் கூட தலையை குனிந்தவளாகத்தான் இருப்பாள் அந்த மணப்பெண். அந்த மணப்பெண்ணை பார்ப்பதற்காக வேண்டி சிறு குழந்தைகளை வைத்து பார்க்க வைப்பார்கள். இது ஒரு காலம் இருந்தது. அடுத்ததான ஒரு மாற்றம், போட்டோக்கள் எடுக்க ஆரம்பித்தார்கள். போட்டோக்களை பரிமாறிக்கொண்டார்கள். அதற்கு முன்பதாக மணமகளுடைய போட்டோக்கள் கிடையாது. அதற்கு பிறகு மணமகனுடைய வீட்டை சார்ந்தவர்கள் செல்போனிலே படம் எடுக்க ஆரம்பித்தார்கள். அந்த படத்தை, போட்டோவை எடுத்து சென்று எல்லோரும் பார்ப்பார்கள். ஹராம், தெளிவான ஹராம், அநாகரீகம், அல்லாஹுடைய வரம்பை மீறுகிறீர்கள். அந்த போட்டோவை எல்லோரும் பார்ப்பார்கள். ஒரு நேரம் இப்படியும் வரும், மணமகள் வேண்டாம் என்பதாக சொல்வார்கள். திருமணம் நிச்சயிக்கப்பட்டதற்கு பிறகு கூட எத்தனையோ திருமணங்கள் ரத்தாகிவிடும். அப்படி என்று சொன்னால் அந்த மணமகளுடைய போட்டோவை எடுத்தார்களே, பார்த்தார்களே, இதெல்லாம் ஆக அநீதம் அல்லவா? இதெல்லாம் தெளிவான ஹராம் அல்லவா? அதையும் தாண்டி இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயம், ஒருத்தர் சொல்லவில்லை, நிறைய நபர்கள் வந்து சொல்லுகிறார்கள். மணமகன் உறுதி பேசிய உடனேயே அந்த உறுதி பேசப்பட்ட இடத்திலேயே மணமகளுடைய வீட்டிலேயே யாரை மணமகனாக உறுதி செய்யப்பட்டதோ அவனோடு அந்த பெண்ணை இணைத்து வைக்கிறார்கள். பச்சை ஹராம். நிக்காஹுக்கு பிறகு தலாக்கு சீக்கிரமாக நிகழும். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே சில இல்மங்களை அல்லாஹ் தஆலா அடைவதற்குத்தான் வைத்திருக்கிறார். ஒரு பெண் சுகம் என்பதை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஒரு பெண்ணிடத்திலே பேசுவது, பெண்ணோடு உறவாடுவது எல்லாம் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதை ஹலாலாக ஒரு ஆண்மகன் அனுபவித்தால் பல்லாண்டுகள் அனுபவிப்பான். ஆனால் ஒரு ஆண்மகன் அதை ஹராமாக அனுபவிப்பான் என்று சொன்னால் நிக்காஹுக்கு பிறகு ஹலாலான முறையில் இவனால் அனுபவிக்க முடியாது. மனைவியோடு பேசுவதிலே வெறுப்பு வரும், மனைவியை பார்ப்பதிலே வெறுப்பு வரும், மனைவியிடத்திலே உறவாடுவதிலே வெறுப்பு வரும். கடைசி முடிவு கொஞ்ச காலத்திலே தலாக்கிலே முடியும். தலாக்கு நடப்பதற்கு இதுதான் காரணம்.
மணமகளோடு உறுதி பேசிய உடனேயே மணமகனை சேர்க்க விடுவது. சமீபத்திலே வீடியோக்களும் அதிகமாகி வருகிறது. அல்லாஹுக்காண்டி சொல்கிறேன், பயந்து கொள்ளுங்கள், ஹராம்களை குறையுங்கள். சமீபத்தில் நடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு வீட்டிலே நிறைய வீடுகளிலே வீடியோக்கள் எடுக்கிறார்கள். பறக்க விடக்கூடிய அந்த ஏரோப்ளேன் போன்ற ஒரு வீடியோக்களையும் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வீடியோ, இந்த படம் எடுப்பது ஆண்களோடு நின்று போவது கிடையாது, பெண்கள் பகுதிக்கும் போகும். எந்த பெண்கள் எல்லாம் வீடியோவில் காட்சி தந்திருப்பார்களோ, எந்த இடம் உடலுடைய பகுதி வீடியோவில் வந்து காட்சி தந்திருக்குமோ, அந்நிய ஆண் அந்த பெண்ணை பார்த்திருப்பானோ, வீடியோக்காரன் பார்த்திருப்பானோ, அவளுடைய உடல் நஜீஸாகிவிட்டது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு உடல், பெண்ணுடைய உடல் என்பது கணவனுக்கு மட்டும்தான் சொந்தமானது இந்த மார்க்கத்தில். கண்டவனெல்லாம் பார்ப்பதற்கல்ல. பல ஹராம்களை தைரியமாக செய்கிறீர்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன் பெருமக்களே, சொல்வதிலே நான் பயப்பட போவது கிடையாது, யோசிக்க போவது கிடையாது. அல்லாஹுக்காண்டி சொல்கிறேன், இந்த ஹராம்களை நிறுத்துங்கள். திருமண வீடுகளிலே நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை நிறுத்துங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய தம்பதிகள் நிம்மதியாக வாழ்வார்கள், பல ஆண்டு காலம் வாழ்வார்கள். துவாவிலே மட்டும் எல்லா ஹராமையும் செய்துவிட்டு வெளியிலிருந்து பல ஆலிம்களை கூப்பிட்டு அல்லது வெளியிலிருந்து பல சேகமார்களை கூப்பிட்டு துஆ ஓதிவிட்டால் உங்களுடைய வீட்டுடைய நிகாஹ் பரக்கத்தானதாக ஆகிவிடுமா? அல்லாஹ்வை அதிருப்தி செய்ய வைக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாற்றமாக செய்கிறீர்கள். எல்லா ஹராம்களையும் செய்துவிட்டு யார் வந்து துஆ ஓதினாலும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியாது, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியாது. இதெல்லாம் நம்மை நாமளே முட்டாளாக்கி கொள்ளக்கூடிய செயல். திரும்ப திரும்ப கேட்கிறோம், உலமாக்களாக இருக்கக்கூடிய நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி திருமணத்தில் இது மட்டும்தான் அனுமதி இருக்கிறது. நீங்கள் நல்ல முறையிலே வீண் விரயம் இல்லாமல் விருந்துகளை போட்டுக் கொள்ளுங்கள். பல நேரங்களில் நாம் யோசிப்பது உண்டு, இந்த ஊருடைய பல கோடீஸ்வரர்கள், கண்ணியமானவர்கள், அவர்களுடைய வீடுகளிலே நாகரிகமற்ற டெக்கரேஷன் கிடையாது. நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். கோடிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பவர்கள் சங்கையான மனிதர்கள் அவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கோடிகளை கொடுத்திருக்கிறான். அவர்களுடைய வீடுகளிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல லட்சங்களுக்கு கோடிகளுக்கு டெக்கரேஷன் கிடையாது, வீடியோக்கள் கிடையாது. சமீபத்திலே கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செல்வந்தருடைய பேசி முடித்தல் நடந்தது. நான்கு பெரியவர்களை வைத்து முடித்திருக்கிறார்கள். பண்பாடு உள்ளவர்கள், கண்ணியமானவர்கள். சில அரைகுறைகள் தான். ஊரிலே இந்த இந்த மாதிரியான நாகரிகம் இல்லாத, அல்லாஹுக்கு எது பிடிக்காது என்பது நன்கு தெரியும், அதை செய்து பெருமைப்பட்டுக் கொள்ள ஆசைப்படுகிறார்கள், ஊரை நாசப்படுத்த விரும்புகிறார்கள். திரும்ப சொல்கிறோம், அல்லாஹுக்காக வேண்டி உங்களுடைய நிக்காகுகளிலே மக்களை அழையுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பொருளாதார சக்தியை கொடுத்திருப்பான். விருந்தோம்பலில் தடை கிடையாது. ஒரு குடும்பத்துக்கு நூறு பேர் என்று சொன்னால் நூறு பேரை அழையுங்கள். அல்லாஹ் இருநூறு பேரை அழைப்பதற்கு சக்தி கொடுத்தால் வீண் விரயம் இல்லாமல் விருந்தோம்பல் கொடுங்கள். இதுல எந்த தடையும் கிடையாது. ஆனால் இது அல்லாமல் மற்ற அனாச்சாரங்கள், ஆண் பெண் கலப்பு, உறுதி பேசுவதை வீடை விட்டு விட்டு மன்றங்களை பிடித்து வைப்பது, மணமகளையும் மன்றம் வரைக்கும் அழைத்து வருவது, உறுதி பேசி துவா ஓதிய உடனேயே மணமகனை அந்த பேசி முடித்த பெண்ணோடு சேர விடுவது, பேச விடுவது, பார்க்க விடுவது, அதற்கு பிறகு திருமணத்திலே பல லட்சங்களுக்கு நீங்கள் டெக்கரேஷன்கள் செய்வது, அதற்கு பிறகு அதிலே வீடியோக்கள் எடுப்பது, வீடியோக்களுடைய உங்களுடைய குடும்பத்து பெண்களுடைய உருவங்களும் வரும். அந்நிய ஆண், குறிப்பாக வீடியோ எடுக்கக்கூடிய அவன் அயோக்கியன், அவனும் பார்ப்பான். நல்ல குடும்பத்து ஆண்களாக இருந்தால், ரோஷம் உள்ளவர்களாக இருந்தால், அடுத்த ஆண் அவன் ஈமான்தாரி கிடையாது, அவன் ஒரு இஸ்லாத்தை சார்ந்தவன் கிடையாது, அவனும் ஒரு ஆண் தான், அவனுக்குள் பல உணர்வுகள் இருக்கும். இவனை பார்க்க நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்துல எந்த ரோஷமும் கிடையாது என்பதுதான் உங்கள் வீட்டு வைபவங்களை அல்லாஹ் சொன்னதின் பிரகாரம், அல்லாஹுடைய ரசூல் சொன்னதின் பிரகாரம், மார்க்கம் சொன்னதின் பிரகாரம் உருவாக்கி காண்பீங்கள். அதை பார்த்து இந்த மாதிரி தான் எளிமையாக வைக்க வேண்டும் என்பதாக ஒரு பத்து நபர்கள் வாழ்ந்தாலும் அதனுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களை பார்த்து பத்து நபர்கள் இப்படித்தான் நிக்காகிலே ஆட்டம் போட வேண்டும், ஹராமான முறையிலே நிக்காகவை செய்ய வேண்டும் என்பதாக பத்து பேர்கள் உங்களை முன்மாதிரியாக எடுத்து திருமண வீடுகளிலே ஹராமை செய்வார்கள் என்று சொன்னால் அதனுடைய பாவம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு என்பதை எச்சரிக்கிறோம். வல்ல அல்லாஹ் மார்க்கத்தை சரியாக விளங்கி அல்லாஹ்வை பயந்து மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சென்னையிலிருந்து